Baakiyalakshmi serial இன்றைக்கி நைட் நடக்க போகிறத காலையிலேயே பார்க்கலாம் வாங்க. இனியா லவ் பண்ணுற விஷயம் கோபிக்கு தெரிஞ்சு போச்சு. நீ இனியாவோட கதை எப்படி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு இனியா போய் ஆகாஷ்கிட்ட சிரித்து பேசிகிட்டு இருக்கிறத கோபி வந்து பார்த்துக்கிறாரு. பார்த்தோன்னே இனியாவும் பார்த்துக்கிறான். பார்த்துட்டு எந்திரிச்சு பார்க்குறப்ப ஆகாஷ் என்னடான்னு திரும்பி பார்க்குறப்ப ஆகாஷும் எல்லாம் பார்த்துக்கிறாங்க. எவ்வளோ நேரம் கோபி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இனியா அப்படிங்கிறப்ப டேடி அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே இனியா பேசுகிறான். எதுவுமே பேச விடாமல் கிளம்பு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கோபி கூப்பிட்றாரு. டேடி டேடிங்கிறப்ப எதுவும் பேசாத. ஆகாஷ் வந்துட்டு அங்கிள் டேய் யாருக்கு யார் அங்கிள் மண்டையை உடச்சிருவேன் அப்படின்ட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக கோபி பேசுகிறாரு. பேசிட்டு இனியாவை பேக் எடுத்துகிட்டு இழுத்துட்டு காருக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. காரில் உட்கார வச்சு ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஃபோனை கொடுக்கறதுக்கு டேடி அப்படிங்கிறான். இல்லை நீ முதல்ல ஃபோனை கொடு, வீட்டில் கூட சாப்பிடாம ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது அது இருக்குதுன்னு லொட்டு லொசுக்குன்னு இருக்குன்ட்டு நீ உன் பாட்டுக்கு இத்தனை நாளாக கிளம்பி போனது இவனை பார்க்கத்தானா, என்ன பண்ணுற டேடி? ஆகாஷ் வந்து ஃப்ரெண்டு தான் டேடி அப்படின்னு. சரி ஃப்ரெண்டாக இருந்துட்டு போகுது, நீ உன் ஃபோனை கொடு அப்படின்னு ஃபோனை பிடுங்கிக்கிறாரு. பிடுங்கி பார்த்தோன்னே லாக் பாஸ்வேர்டை மாற்றிடுறாங்க. பாஸ்வேர்டை மாற்றிட்டியா, புது பாஸ்வேர்டு போட்டிருக்கியா அப்படின்னா இந்த பாஸ்வேர்டை மாற்றிட்டு அன்லாக் பண்ணி என் செல்லை என் கையில் கொடு அப்படின்னு சொல்லி கோவத்தோட கோபி பேசுகிறாரு. இனியா இருந்துட்டு டேடி டேடின்ட்டே கெஞ்சுறான். எதுவுமே நடக்காது, நீ முதல்ல ஃபோனை கொடுன்னு லாக் எடுத்து பார்த்தானே பார்த்துட்டு என்ன ஆகாஷ் நீ லவ் பண்ணுறியா, நீ ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற, ஃப்ரெண்டுக்கு யாராச்சும் இத்தனை I love யூங்கிற மெசேஜ் அனுப்புவாங்களா அப்படின்னு சொல்லி கோபி கேட்குறாரு. பேசிகிட்டு இருக்கப்ப இனியா கிட்ட இனியானால எதுவுமே பேச முடியல. டேடி டேடினா நீ எதுவுமே பேசாமல் சீட் பெல்ட் போட்டுட்டு கிளம்பு அப்படின்னு, நான் வீட்டுக்கு போய் எல்லாம் அங்கே போய் பேசிக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னு வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல வேணாங்க டேடி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லை நீ சீட் பெல்ட் போடுனா போடுன்ட்டு சீட் பெல்ட்டை போட்டு கிளம்புறாங்க. வீட்டுக்கு போனோடனே எழில், அமிர்தா, ஜெனி, செழியன் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி வராங்க. பாட்டி வந்தானே, பாட்டி நாங்கள் சிரித்து பேசுனது உங்களுக்கு உங்கள் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சான்னு எல்லாம் கேட்குறாங்க. இல்லை இல்லை, இந்த வீட்டில் சந்தோஷமாக பேசி சிரித்து ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்ருங்க, இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஏன் நீ ஆஃபீஸ்க்கு போகலையான்ட்டு செழியன்னு கேட்குறாங்க. இல்லை என் பாட்டி இன்றைக்கி லேட்டாக போனாவே போதும் அப்படின்னோடனே அமிர்தாவை நிலாவுக்கு பரவாயில்லையா அப்படின்னா பரவாயில்லைங்க பாட்டி அப்படிங்கிறா. செழியனை எழில நீ ஏன் கிளம்பலையான்னு, இல்லைங்க பாட்டி ஒரு மீட்டிங் இருக்குது, மீட்டிங் முடிச்சுட்டு தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப கார் வருது. கோபியும் இனியா வர்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தாலும் ஏன் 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 என்ன லேட் ஆயிடுச்சு, ஏன் ஸ்பெஷல் கிளாஸுன்னு சொல்லி போனால் வந்துட்டு என்ன கோபியா உனக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா, இனியா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எதுவுமே பேச மாட்டான்ட்டு ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. கோபி இருந்துட்டு சரியா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டா அப்படின்னா, இல்லை அமிர்தா வந்துட்டு சரி நானே கொண்டு வரேன் இருங்க அப்படின்ட்டு போய் கொண்டு வரேன். என்னாச்சு கோபி, ஏன் உடம்பு சரியில்லையா, என்னன்னு சொல்லு சொல்லுன்னு எல்லாருமே என்னாச்சுன்னு கேட்குறாங்க. யாருக்குமே எந்த ஒரு பதில் சொல்லாமல் பாக்கியா வந்துட்டாளான்ட்டு கோபி கேட்குறாரு. கேட்டோன்னே இல்லையே ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறப்ப, இல்லை ரெஸ்டாரண்ட்டு தான் நான் இப்போ வர சொன்னேன் அப்படின்னு. என்னடா நடந்துச்சு சொல்லுடா, எனக்கே உடம்பு சரியில்லாமல் இருக்குது, நீ இப்போ இதை பண்ணுறதை பார்த்தா என்னாச்சுன்னு எனக்கே ஏதோ ஒரு மனசே ஒரு மாதிரியாக இருக்குது, என்னன்னு சொல்லுன்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. பாக்கியாவும் வரட்டும், பாக்கியா வந்ததுக்கப்புறம் எல்லோரும் இருக்கிறப்பவே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறான். பாக்கியாவும் வந்துடுறான். அப்படி வந்தோடனே பாக்கியா வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறான். கேட்குறப்ப இனியா ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, கோச்சிங் கிளாஸ் இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு லேட்டாகி வர்றதும் நேரமாக போகிறதும் என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன பண்ணா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அவள் லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி நல்லா சொல்லிகிட்ருக்காங்க. லவ் பண்ணுறான்ட்டு ஃபோன் எடுத்து காட்டி பாரு என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாரு உன் புள்ள அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஷாக் அடித்து போய் நீங்கள் செவுத்தொட்டி பாக்கியா நிற்கிறான். கேட்குறப்ப எழில் வந்து அம்மா அம்மான்ட்டு பார்க்குறப்ப சரி அவங்க பாட்டியும் இனியாவை பிடிச்சி திட்டுறான். ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்குற, உனக்கு அதுக்காகவா நீ ஆசைப்பட்ட கோர்ஸ் எடுத்து படிக்க சொல்லி நீ ஆசைப்பட்ட காலேஜில் கொண்டு எங்கள் அம்மா சேர்த்துனா அவளோட நம்பிக்கையை இப்படி கெடுத்துட்ருக்கிறியே, நீ எப்போ பார்த்தாலும் காலேஜ் ஸ்கூல் போகிறப்ப அப்படி தான் இது பண்ண, காலேஜில் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறியா அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி திட்டிகிட்ருக்குறான். செலின்னு இருந்துக்கிட்டு யாருப்பா காலேஜில் கூட படிக்கிற பசங்களா சொல்லுங்கள், போய் காலேஜ்லேயே வான் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு. இல்லை காலேஜில் படிக்கிறவங்கள ரொம்ப மோசம், அதை நான் இது லவ் பண்ணுறதே ஒரு பெரிய இது, இன்னும் இவ லவ் யாரை பண்ணுறான்னு சொல்லி சொன்னேன்னா அதை விட நீங்கள்லாம் ஷாக்காயிருவீங்க, என்னால் ஒன்றும் முடியலை அப்படின்னு கோபி ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. பேசிகிட்டு இருக்கிறப்ப என்ன தான் சொல்லுங்கள் அப்படின்ட்டு எழில் இருந்துட்டு லவ் பண்ணுறது தப்பு கிடையாது, இந்த வயசில் எல்லாம் வர வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி எழில் சொல்கிறா. கோபி இருந்துட்டு நீங்கள் அவன் யாரை லவ் பண்ணுறான்னு சொல்கிறத கேட்டிங்கன்னா நீங்கள் அதை விட ஷாக்காயிருவீங்க, லவ் பண்ணுறது தப்பான்னு நீயே சொல்லுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப யாரை தான் என்ன தான் பண்ணா சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கோபியோட அம்மா சொல்லி திட்டுறாங்க. திட்டிகிட்டு இருக்கிறப்ப நம்ம வீட்டை கூட்டி பெருக்கி துடைக்கிற செல்வியோட பையனைத்தான் அவன் லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆகாஷ் தான் லவ் பண்ணுறா அப்படின்னானே எல்லோரும் ஷாக்காகி நிற்கிறாங்க. அதோட இன்றைக்கி எபிசோடு முடியுது. என் சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.